அப்பாவிடம் மகன் வாடகை வாங்குவானா ஏங்க எத்தனை நாளா சொல்றேன் பெருசுங்க இரண்டையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி சாரதா சொன்னதும் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க நமக்கு என்ன தொந்தரவா கொடுக்கறாங்க சும்மா இதையே சொல்லுற என்றான் பரமசிவம் உங்களுக்கு என்ன வேலை வட்டின்னு போயிடுவீங்க வீட்ல இருக்க எனக்கு தாங்க எல்லாம் தெரியும் தினம் ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டே இருக்கிறது அந்த பாட்டி பெரியவர் குப்புசாமி பென்ஷன் வாங்கினதும் சாமான் எல்லாம் வாங்கி போடுறாரே அப்புறம் என்னவா அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சிக்கணும் காலையில பேப்பர் வந்ததும் மொதல் ஆளா அவர் படிச்சுட்டு அப்புறம் தான் நாம படிக்கணும் சொந்தமா ஒரு பேப்பர் வாங்க வேண்டியது தானே ஓசி பேப்பர் ஓசி டிவி இப்படி காலத்தை ஒட்டுறாங்க என்றால் எரிச்சலுடன் விடு அவர் படிக்கிறதுனால பேப்பர்ல எழுத்தா குறைஞ்சிருது இல்ல டிவி கேபிள் காலம் தான் கூட பணம் கேட்கிறானா நாம காலையிலேயே வேலை வெட்டியா இருக்கோம் அவர் ஓய்வா வீட்டுல இருக்கிறவர் அவருக்கும் நேரம் போகணும்ல அது சரி ராசிபல பாக்கலாம்னா கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாமல் படிச்சுட்டு அப்புறம் தான் பார்க்க வேண்டியிருக்கு பேப்பர் பார்க்கணும்னு சொன்னா கொடுத்துட்ட போறாரு இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டா பெரியவரை வீடு காலி செய்யணும்னு சொல்றேன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அவரு ராத்திரி எல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமுறதுடன் கண்ட இடத்துல காரிக்கு போறாரு நம்ம பையன் தாத்தா அங்கேயே போறான் அவருக்கு என்ன ஒட்டுச்சுன்னா நாம தான் அவதிப்படணும் வயசானாலே மூட்டு வலி இடுப்பு வலி இருமல் இப்படின்னு ஏதாவது வரதான் செய்யும் தாத்தா இருந்தா ஓடி வந்துருன்னு பிள்ளைகிட்ட சொல்லி வை என்றான் பரமசிவம் நான் அவங்கள காலி செய்ய சொல்றதுக்கு வேற காரணமும் இருக்குங்க என்று ஒரு போடு போட்டால் சாரதா என்ன காரணம் இவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு கூடி வந்து மூணு வருஷம் ஆச்சு ஊர்ல மகன் குடும்பத்தோட இருக்கான்னு சொல்றாங்க ஆனா மகன் மருமகள் பேரும் பேத்தி சொந்த பந்தம்னு இது வரைக்கும் யாருமே இவங்களை வந்து பாக்கல ஒரு கடுதாசியோ போனோ வந்ததே இல்ல ஆமா நீ சொல்றத பார்த்தா இவங்களுக்கு யாருமே இல்லாதது போலதான் தெரியுது அதனாலதான் சொல்றேன் ரெண்டு பேரும் வயசானவங்க திடீர்னு மண்டைய போட்டுட்டா யாருக்கு சொல்லி விடுறது என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பாத்தீங்களா இதெல்லாம் மனசுல வச்சுதான் அவங்கள வீட்டை காலி விஷயம் யோசிக்க வேண்டியதுதான் செய்வோம் வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்றதை விட அவங்களாவே காலி செய்யறது போல வீடு வாடகைய ஒசத்தி கேப்போம் நல்ல யோசனை தான் கூடுதலா எவ்வளவு வாடகை கேட்பீங்க இப்ப மூவாயிரம் ரூபா கொடுக்கறாங்க கூட ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கேட்போம் கேட்ட கொடுத்துட்டு டேரா போட்டுருவாங்க ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமா கேளுங்க அப்பதான் காலி செஞ்சுட்டு போவாங்க என்றாள் தலையசைத்தான் பரமசிவம் மறுநாள் காலை வழக்கம் போல குப்புசாமியிடம் பேச்சை துவங்கினான் பரமசிவம் ஐயா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுங்க என்ன தம்பி சொல்லுங்க இப்ப பாருங்க விலைவாசி எல்லாம் கூடி போச்சு செப்டிக் டேங்க் சுத்தம் கூட எவ்வளவு கேக்குறான் அன்னைக்கு நீங்களே பாத்தீங்களே அதோடு வீட்டு வரியையும் பஞ்சாயத்துல எக்கச்சக்கமா ஏத்திட்டாங்க வீட்டை பராமரிப்பது பெரிய காரியமா இருக்குது அதனால நீங்க வாடகைய கூடுதலா கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும் எவ்வளவு கூடுதலா கேக்குறீங்க இப்போ மூவாயிரம் ரூபா தரீங்க இந்த மூணு வருஷமா உங்ககிட்ட வாடகை வசதி கேட்கல கூட ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து மாசம் ஐயாயிரம் ரூபாயா கொடுத்துருங்க என்றான் என்ன தம்பி ஐயாயிரம் ரூபாயா என்று அதிர்ச்சியுடன் குப்பசாமி கேட்க அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்பாடு ஆகுறது போல வேற வீடு பாத்துக்கோங்களேன் என்றான் பரமசிங்கன் வேற வீடு பாத்துக்கவா சொல்றீங்க உடனே இல்ல மூணு மாசம் டைம் கொடுக்கறேன் அந்த மூணு மாசமும் பழைய வாடகைய தந்தா போதும் அதையும் கூட அட்வான்ஸ் பணம் பதினைஞ்சாயிரத்துல இருந்து கழிச்சுக்கிறேன் இல்ல இதே வீட்டுல இருக்கிறதுனா மாசம் ஐயாயிரம் ரூபாய் வாடகையோடு அட்வான்ஸ்லயும் பத்தாயிரம் ரூபாய் உசத்தி கொடுக்கணும் எப்படியோ உங்க வசதிப்படி நடந்துக்கோங்க என்றான் பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியே பரமசிவன் கவனிக்காமல் இல்லை எப்படியும் அவர்களை காலி செய்ய வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான் பேச்சில் சற்று கடுமை காட்டி தன் வீட்டுக்குள் சென்று விட்டான் பரமசிவன் பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரம்மை பிடித்தவன் போல் நின்றிருந்தான் குப்புசாமி வீட்டின் கதவில் பின்புறம் நின்று இதையெல்லாம் கவனித்த சாரதா கணவன் வீட்டுக்குள் வந்ததும் புன்னகையுடன் சூப்பர் என பாராட்டினாள் படிக்கும் மனநிலையில் போய்விட்டதால் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு தன் போஷனுக்கு சென்றான் குப்புசாமி கணவரின் முக வாட்டத்தை கண்டு வீட்டுக்காரர் தம்பி என்ன சொன்னார் ஏன் வருத்தமா இருக்கீங்க என்று கேட்டால் மனைவி காமாட்சி வீட்டு வாடகை இரண்டாயிரம் ரூபாய் சேர்த்து மாதம் ஐயாயிரம் ரூபாயா கொடுக்கணும் அவங்களுக்கு என்ன வந்துச்சு ஏன் இப்படி அடாவடியா கேக்குறாங்க அதோடு மட்டும் இல்லாம அட்வான்ஸ்லயும் பத்தாயிரம் ரூபாய் அதிகமா கேக்குறாங்க கொடுக்க முடியலன்னா மூணு மாசத்துக்குள்ள நம்ம சக்திக்கு தக்க வேற வீடு பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க வேற எங்க போறது வாடகையும் அட்வான்ஸ்லயும் கூடுதலா கேட்க என்ன காரணமோ ஏதோ வீடு பராமரிப்பு செலவு வீட்டு வரியெல்லாம் கூடுதல் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க அதுக்காக இப்படியா ஒரேடியாவ ரெண்டாயிரம் ரூபா கூட கேக்குறது இதுல இருந்து என்ன தெரியுது நம்மள வீட்டை காலி செய்ய வைக்கிறதுலதான் குறியா இருக்காங்க இப்ப என்ன செய்யறதுங்க வேற விட்ட பாருங்க உங்க கூட வாக்கிங் போறவங்க கிட்ட சொல்லுங்க வாடகை ஐயாயிரம் ரூபாய கொடுத்துட்டு வயிற்றுல ஈர துணியா போட்டுக்கிறது காப்பி ஆறி போச்சு சுட வச்சு எடுத்துட்டு வரேன் என்று சமையல் அறைக்குள் சென்றாள் காப்பி எடுத்துட்டு வந்த போது கணவர் படுக்கையில் படுத்து இருப்பதை பார்த்தவள் எந்திரிங்க காலையிலேயே என்ன படுக்க காப்பியை குடிங்க கட்டினவளுக்கு ஒரு வீடு கட்டாதவனுக்கு பல விடும்பாங்க பகவான் நல்ல வழிய காட்டுவான் என்று தேர்தல் சொன்னாள் காமாட்சி நாம பெத்த புள்ள நம்மளை கடைசி வச்சு காப்பாத்த நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம் வீடு கை மாறிய கொஞ்ச நாள்லயே வீடு புழக்கத்துக்கு போனதுனால மருமக பேச்சும் சரியில்லை நீங்க எங்கேயாவது வாடகைக்கு வீடு பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டான் அதனால கோச்சுட்டு எல்லாத்தையுமே போட்டுட்டு பென்ஷனை மட்டும் நம்பி இந்த ஊருக்கு வந்தோம் பிள்ளையா அவன் கல்யாணத்துக்கு முன்னே நம்ம மேல எப்படி பாசமா இருந்தான் இப்படி மாறிட்டானே இப்படி மாறுமான தெரிஞ்சு அவனுக்கு கல்யாணமே செஞ்சிருக்க மாட்டேன் என்றார் குப்புசாமி நாம அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கலங்க அவனை நாம கட்டி கொடுத்துட்டோம் விடுங்க விடுங்க அவன் பேச்சு எதுக்கு இப்போ நீ எங்க புள்ளையே இல்ல நாங்க செத்தால எங்க போனத்துல முழிக்காதன்னு தானோ வந்தோம் என்றாள் காமாட்சி சரி அந்த பேச்சை விடு இப்ப நாம எங்க கொடி போகிறதுன்னு யோசி இதுல யோசனை என்ன இருக்கு உங்க வாக்கிங் நண்பர்கள் கிட்ட சொல்லி பாருங்க ஏற்கனவே சொன்னேன்ல ஆமா அப்படித்தான் செய்யணும் நாட்கள் கடந்தன ஆனால் வீடுதான் அமைந்த பாடில்லை வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாற்காலியில் அமர்ந்தான் என்னங்க உங்க நண்பர்கள் வீடு பற்றி ஏதாவது தகவல் சொன்னார்களா இந்தா அந்தான ரெண்டு மாசமா பாக்குறேன் என்றாள் ஒருத்தனும் பார்த்து சொல்ல பாடில்லை மூணு மாசம் டைம் முடிய போகுது இன்னைக்கு கொஞ்சம் கூட கேட்டுட்டு பாடக ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி வீடு இல்லையா பள்ளிக்கூட கூட பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு பக்கத்து ஊர்ல இருந்து குடும்பத்தாரர்கள் வந்ததாலும் வீடுக்கு கிராக்கி அதிகமாயிடுச்சான் அப்படின்னா வேற வீடே கிடையாதா ஐயாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்ச எல்லாம் டவுனுக்கு வெளியே புது தான் இருக்குமா அப்படிதான் பாருங்களேன் இவர்கள் பேசி கொண்டு போது அங்கு வந்த பரமசிவம் மூணு மாசம் டைம் முடிய இன்னொரு ரெண்டு நாள் தான் இருக்கு வீடு ஏதும் பாத்தீங்களா என்று கேட்டான் தோதா கிடைக்கலையே எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தர் வர சொல்லி இருக்கேன் அவர்கிட்ட சொன்னா உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பார் கவலைப்படாதீங்க என்றான் பரமசிவம் ரொம்ப சந்தோஷம் தம்பி அவர் எப்போ வருவார் போன் செஞ்சிருக்கேன் வந்துட்டு இருக்காரு சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமி அறிமுகப்படுத்தி வைத்தார் ஐயா இவர்தான் புரோக்கர் ஒரு வீடு இருக்கு ஒரு ரூம்ல வீட்டுக்காரர் தான் சாமான் போட்டு பூட்டி வச்சிருக்காங்க ஒரு ரூம் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் நீங்க பழகிக்கலாம் வாடகை மூவாயிரம் ரூபாய் வீடு ஏன் தான் இருக்கு வாங்க வீட்டை பாருங்க அட்வான்ஸ் கொடுங்க பதினையாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுக்க என்ன சொல்றீங்க வாங்க வீடை பார்க்க போலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டி புறப்பட்டார் குப்புசாமி உங்க மனைவியையும் கூட்டிட்டு வாங்க என்று சொன்னதும் அவர்களுடன் சிறிது நேரத்தில் வீடு பார்க்க புறப்பட்டார் காமாட்சி ஒரு வித நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவம் தம்பதியினர் வீடு பார்த்து திரும்பி வந்த குப்புசாமி காமாட்சிக்கும் தங்கள் போஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவம் வீட்டுக்கு சென்றார் வீடு எனக்கு பிடிச்சிருக்கு அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் பழக்கம் ஏற்படுத்திக்கணும் அவர்கள் எப்படி இருப்பாங்களோ பேங்கு கடைக்கு போகணும்னா கொஞ்சம் தூரம் தான் நீ என்ன நினைக்கிற காமாட்சி பரவாயில்ல தண்ணி காத்து என்ன எல்லாம் நல்லாதான் இருக்கு இங்க ஒரே வீட்டுல ஒரே போர்ஷன்ல இருக்கும் எதுவானாலும் வீட்டுக்காரர் தம்பி அவர் மனைவி சாரதவையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம் அதோட இந்த வீட்டு குட்டி பையன் பேச்சு இருக்காது என்றான் இந்த வீட்டுல ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அங்கே அப்படி இருக்காது என்று இவர்கள் பேசி கொண்டிருக்கையில் பரமசிவத்துடன் புரோக்கர் அவர்களுக்கு வீடு புடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன் அதனால தனி வீட்டுல இருக்கும் முன்பே யோசிப்பாங்க போல ரெண்டு பேருமே இவங்களை எப்படி காலி செய்ய வச்சிருன்னு சொன்னனாலதான் நான் வாடகைய வீட்டுக்காரங்க சொன்ன நாலாயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய குறைச்சேன் ரெண்டு பேருமே ரொம்ப வயசானவங்க ஏதாவது நடந்துடக்கூடாது நடந்துச்சுன்னா நமக்கும் சுமையாயிடும் இல்ல இந்த மூணு வருஷம் இவங்களை யாருமே வந்து பார்த்தது இல்லை எங்கேயும் இவங்களுக்கு போனது இல்ல ஏதாவது ஆச்சுன்னா நாம யாருக்கு சொல்றது என்ன செய்யறது அதுக்குதான் இந்த ஏற்பாடு உனக்கு கமிஷன் தான் நான் தருகிறேன் அவங்க கிட்ட கேக்காத சாமாங்களை எல்லாம் ஏத்தி போறப்ப செலவையும் நானே எடுத்துக்கிறேன் என்றான் பரமசிவம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோடும் ஆதரவும் இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்ற அப்படித்தான் நினைக்கிறோம் இதுவரைக்கும் இவங்களுக்கு ஒரு கடுதாசியோ போன் கூட வந்ததில்லை இவங்களும் யாருக்குமே போன் செஞ்சதும் இல்லை என்றான் பரமசிவம் அதே சமயத்துல ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவம் பேசிக்கொண்டது காதல் காதில் விழுந்தது சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவன் போல் அவர்களிடம் சென்றார் வாங்க பொருங்களை ஏற்றி போக ஆட்களும் வண்டிகளும் சொல்லிட்டேன் நாளை நல்ல நாள் போய் பால் காய்ச்சிங்க பரமசிவத்தின் அவசரம் குப்புசாமிக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது அவன் பயப்படுவதிலும் நியாயம் இருக்கிறது என்று உணர்ந்ததால் குப்புசாமி அட்வான்ஸ் மூணு மாத வாடகை கழித்து மீதம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தார் பரமசிவம் தன்னிடம் இருந்த ஒன்பதாயிரத்துடன் சேர்த்து புரோக்கரிடம் அட்வான்ஸையும் கொடுத்து வீட்டு சாவியையும் கொடுத்தார் புரோக்கர் மறுநாள் காலை பரமசிவம் ஏற்பாட்டின்படி இரண்டு கூலி தொழிலாளர்களுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்தார் குப்புசாமி பாதுகாப்பாக எடுத்து செல்ல அவரிடம் டிவி பிரிட்ஜ் எதுவுமே இல்லை தட்டு முட்டு சாமான்கள் அடுப்பு கேஸ் சிலிண்டர் ரெண்டு கட்டில் ரெண்டு சேர் ஒரு ஸ்டூல் துணிகள் உள்ளிட்ட ரெண்டு பெட்டிகள் கட்டைப்பையில் சில புத்தகங்கள் கூலி ஆட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினார்கள் பரமசிவம் குடும்பத்தாரிடம் இருந்து விடைபெற்று வேனில் ஏறும் முன் பரமசிவம் கையை பிடித்து சாவியை கொடுத்தார் குப்புசாமி மறந்துடாதீங்க வீட்டுக்குள்ளே போய் பாருங்க என்று நாவு தழும்ப கூறி வேனில் ஏறினார் பொருட்களை எதையும் மறந்து வைத்துவிட்டு விட்டு சென்றிருக்கிறாரா என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போஷனுக்கு சென்றார் பரமசிவமும் சாரதாவும் கபோர்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது கடிதத்தை எடுத்த பரமசிவம் வாய்விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தாள் சாரதா மகன் பரமசிவத்திற்கும் மருமகள் சாரதாவுக்கும் பேரனுக்கும் ஆசீர்வாதங்கள் பெற்ற பிள்ளையால் துரத்து இடிக்கப்பட்டதால் அனாதையாகத்தான் உங்கள் வீட்டுக்கு குடிவந்தோம் உங்கள் எல்லாருடைய அன்பும் அரவணைப்பும் குறிப்பாக பேரன் ரூபியின் ஒட்டு முதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை அளித்தது எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்ற உங்கள் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது இந்த கடிதத்துடன் ஐம்பதாயிரம் ரூபாய் வைத்திருக்கிறேன் நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்படுமானால் பிள்ளைகள் ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன் இந்த உதவியை மறக்காமல் செய்ய வேண்டும் அனாதையாக வந்தோம் ஆதரவுடன் இந்த மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தோம் அமைதியாக செல்கிறோம் நன்றியுடன் குப்புசாமி ஏதோ குற்ற உணர்வு மேலிட கண்கள் கலங்கியவாறு கணவனை பார்த்தாள் சாரதா பணத்தையும் கடிதத்தையும் சாரதாவிடம் கொடுத்துவிட்டு தன் ஸ்கூட்டியை எடுத்து விரைந்தான் பரமசிவன் வேனில் பொருட்களை இறக்கி குப்புசாமி தம்பதி வீட்டை திறக்கவும் பரமசிவம் ஸ்கூட்டியில் அங்கு வந்ததும் சரியாக இருந்தது பரமசிவத்தை கண்ட குப்புசாமியும் காமாட்சியும் முகமலர்ந்து வாங்க வாங்க என்று வரவேற்க அவனோ திறந்த வேட்டை பூட்டி சாவி எடுத்து இரண்டு பேருமே வேனில் ஏறுங்கள் என்றான் இருவரும் புரியாமல் பார்க்க உங்கள் மகன் மருமகன் பேரனோடு வந்திருக்காங்க புறப்படுங்க எப்படி இங்க வந்தாங்க நாங்க இங்க விளாசத்தையே கொடுக்கலையே எப்படியோ விசாரிச்சுட்டு வந்துட்டாங்க குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியது வேன் வேகமாக வீட்டுக்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளை தேடினர் குப்புசாமி தம்பதியினர் என் மகன் குடும்பத்துடன் வந்திருப்பதாக சொன்னீர்களே யாரையும் காணோமே என்றார் குப்புசாமி இதோ உங்கள் முன் நிற்கிறது யாரு உங்க மகன் நான் மருமகள் சாரதா பேரன் கோபி ஒன்றும் புரியாமல் வியப்புடன் என்றார் குப்புசாமியும் காமாட்சியும் அப்பா நீங்க ரெண்டு பேருமே உங்க ஆயு முழுவதும் இங்கேயே இருங்க உங்க கடிதத்தை பார்த்ததும் எங்கள் பெற்றோர் உயிரோடு வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது இந்தாங்க புடிங்க பணத்தை சாவியை கொடுத்து புரோக்கரிடம் அட்வான்ஸையும் கொடுத்து வாங்கித்தாரு என்றான் பரமசிவம் அப்பா வாடகை பாக்கி ஒன்பதாயிரம் ரூபாய் நான் தரணும் இல்லையா அதையும் அட்வான்ஸையும் வாங்கிடுங்க அப்பா கிட்ட மகன் யாராவது வாடகை வாங்குமானா குப்புசாமி காமாட்சி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வேண்டினர் பரமசிவம் தம்பதியினர் ஹை தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டிக்கொண்டான் பேரன் கோபி சொந்தமென்று வந்ததெல்லாம் பந்தமும் இல்லை ஒரு துணை இல்லாமல் வந்ததெல்லாம் பாரமும் இல்லை என்ற பழைய திரைப்பட பாடல் எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்தது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்